السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وأما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا تسبوا أصحابي فلو أن أحدكم أنفق مثل أحد ذهبا ما بلغ مد أحدهم ولا نصيفه، كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட பாடங்களில் வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், அல்லாஹ் குறிப்பிடுகிறான், முஹாஜிரீன்களில் அன்சாரிகளில் முந்தியவர்கள், வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், அவர்களை நல்ல முறையில் பின்பற்றியவர்கள், இவர்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். வஅஅத்த லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதற்கு கீழே ஆறுகள் ஓடுமே, அத்தகைய சொர்க்கத்தை அவர்களுக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான், அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், அதுதான் மகத்தான வெற்றி என்று குறிப்பிடுகிறான். கண்ணியமான பெருமக்களே, சஹாபா பெருமக்களை குறித்து அல்லாஹ் இந்த வசனத்திலே புகழ்ந்து கூறுகிறான். சஹாபா பெருமக்கள் அதிலும் முந்தியவர்கள். இந்த முந்தியவர்கள் என்பதற்கு முஃபஸிரீன்கள் ஏராளமான விளக்கங்களை தருவார்கள். பைஅத்து ரில்வானுக்கு முந்தியவர்கள் அல்லது ஃபத்ஹு மக்காவிற்கு முந்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் என்றெல்லாம் விளக்கம் சொல்வார்கள். அந்த சஹாபாக்கள் செய்த தியாகங்களை நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்ல ஆரம்பித்த நேரத்திலே எதிரிகள் எவ்வளவு கெடுதிகளை, எவ்வளவு துன்பங்களை, துயரங்களை கொடுத்தார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அத்தனை கஷ்டங்களையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சஹாபா பெருமக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆரம்ப காலங்களிலே இஸ்லாத்தை வெளிப்படுத்தக்கூட முடியாமல் பல நேரங்களில் மறைந்து மறைந்து அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இல்லத்திலும் மற்ற இடங்களிலும் சஹாபாக்கள் இருந்து இஸ்லாத்தை படித்துக் கொண்டிருந்தார்கள். நேரடியாக மக்காவிலே காபாவிற்கு வந்து அமல் செய்வதற்கு கூட முடியாத சூழ்நிலை. இப்படிப்பட்ட நேரங்களிலே அந்த சஹாபாக்களுக்கு கொடுக்கப்பட்ட தொல்லைகள், அந்த எதிரிகள் அவர்களுக்கு ஏற்படுத்திய கஷ்டங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. நாம் எல்லாம் எத்தனையோ வரலாறுகளை தெரிந்து வைத்திருக்கிறோம். சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுடு மணலிலே அந்த மக்காவின் பாலைவன மண் அது எப்படி இருக்கும் என்பதை நாம் அறிவோம். அதன் உஷ்ணம் எப்படி இருக்கும். அந்த மண்ணிலே மேலாடை இல்லாமல் அவர்கள் படுக்க வைக்கப்பட்டு அவர்களுடைய நெஞ்சுக்கு மேலே பாறாங்கல் ஏற்றி வைக்கப்படுகிறது. எப்படி தாங்க முடியும் அதை? ஆனால் அந்த நேரத்திலும் மிகவும் உறுதியோடு அஹத் அஹத், அவன் ஒருவன் ஒருவன் என்ற வார்த்தைகளையே அவர்கள் முழங்கினார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதே போல சையதுனா யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வரலாறும் நம்முடைய கண்களில் கண்ணீரை சிந்தக்கூடிய வரலாறு. நாம் அவற்றை விவரித்து சொல்வதற்கான அவகாசம் இல்லை. நாம் எல்லாம் அறிந்த வரலாறு என்பதால் உங்களுக்கு நான் அதை நினைவு மட்டும் படுத்துகிறேன். யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் சுப்ஹானல்லாஹ், இஸ்லாத்திற்காக ஒரு குடும்பமே தியாகம் செய்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்ரன் ஆல யாசிர், யாசிரின் குடும்பமே நீங்கள் பொறுமையாக இருங்கள், ஃபைன்ன மௌஇதகுமுல் ஜன்னா, உங்களுக்கு சுவர்க்கம் தான் வாக்குறுதி செய்யப்பட்ட இடம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் சொல்லி செல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய இன்னல்களை அந்த குடும்பமே ஏற்றுக்கொண்டது. தனது மனைவி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய கணவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலிலே இரண்டு கால்களிலே இரண்டு ஒட்டகங்கள் கட்டப்பட்டு உடல் இரண்டாக பிளக்கப்பட்ட செய்தி, அதை ஒரு மனைவி, ஒரு பெண்மணி எப்படி தாங்க முடியும்? தன்னுடைய கணவர் உடல் சிதைக்கப்பட்டு கொல்லப்படுகிறார்கள், ஒரு பெண்ணால் எப்படி தாங்க முடியும்? ஆனால் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அதை தாங்கினார்கள். அப்பொழுதும் இஸ்லாத்திலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். இருந்து அவர்களும் அம்பால் எய்யப்பட்டு அவர்களும் ஷஹீதாகிறார்கள். இஸ்லாத்திற்காக தன்னுடைய இன்னுயிரை ஈத்த முதல் பெண்மணி என்ற பெயரை பெற்றவர்கள் சையதத்துனா சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதே போல் அவர்களுடைய மகனார் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மிகப்பெரிய கஷ்டங்களை எதிரிகளிலிருந்து தாங்கிக் கொண்டார்கள். அதே போல சையதுனா ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அவங்க இரும்பு வேலை செய்யக்கூடியவர்கள், ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடியவர்கள். எனவே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தியை தெரிந்த அவர்களுடைய எஜமான் அவர்களை இரும்பை காய்க்க வைத்து சூடு காட்டி அவர்களுடைய மேலே தூக்கி வச்சான். எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரும்பு சுட வைக்கப்பட்டு அவர்கள் மேலே வைக்கப்படுகிறது. உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறார்கள் சையதுனா ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு. சையதுனா ஹப்பாப் உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலும் இந்த இஸ்லாத்திலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்பது அவர்களுடைய நீளமான வரலாற்றிலே நாம் காணக்கூடிய செய்தி. கண்ணியமான பெருமக்களே, எந்த அளவுக்கு சொன்னால் பிற்காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்களாம், என்கிட்ட ஒரு அரியாசனம் இருக்கிறது என்னுடைய அரண்மனையிலே. அவங்க இருக்கக்கூடிய அவங்க இடத்துல, அரண்மனை என்றால் என்ன, அவங்க சின்ன இடத்துல தான் இருந்தாங்க. ஆட்சியினுடைய ஒரு சேர் இருக்குது, அரியாசனம் இருக்குது. இதில் இருக்க தகுதி இரண்டு பேருக்கு தான் சொன்னாங்க. ஒன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் சொன்னா இந்த ரெண்டு பேரும் இஸ்லாத்திற்காக மிகப்பெரிய இன்னல்களை தாங்கிக் கொண்டவர்கள். அபூபக்கர் சையீதுனா ஆயத்தக சையீதனா என்பார்களே உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் எங்களுடைய தலைவர், எங்களுடைய தலைவர் பிலாலை விடுதலை செய்தார்கள் என்று சொல்வார்களே, அப்படி இன்னலை தாங்கியவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அதே போல் அந்த நேரத்தை ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்களா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் ஏற்பட்டது என்று கேட்கும் பொழுது தன்னுடைய ஆடையை நீக்கி காட்டுவார்கள். அவர்களுடைய முதுகினுடைய பின்பகுதிகள் எல்லாம் காய்த்து போய் இருந்ததாம். தீ காட்டப்பட்டு காட்டப்பட்டு அவருடைய சதைகள் எல்லாம் காய்த்து போய், அது சதையே இல்லை, உருகி போய் இருந்தது என்பதாக வரலாறுகள் சொல்கிறது என்றால், இந்த இஸ்லாத்திற்காக அந்த சஹாபாக்கள் செய்த தியாகங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, அன்சாரி சஹாபாக்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் இஸ்லாத்திற்காக இந்த முஸ்லிம்கள் பட்ட கஷ்டங்கள், எதிரிகள் கொடுத்த துயரங்கள் தாங்க முடியாமல் அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த சஹாபாக்களை அரவணைத்தார்கள். அவங்களுக்காக தங்களால் முடிந்த எவ்வளவு உதவிகளையும் செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஹாஜிர் சஹாபியும் ஒரு அன்சாரி சஹாபியும் சகோதரர்களாக சேர்த்து வைப்பார்கள். அப்படி தன்னோடு சேர்க்கப்பட்ட சஹாபியை அழைத்து, உங்களுக்கு என்னிடத்துல சொத்து இவ்வளோ சொத்து இருக்குது, இதுல பாதியை உங்களுக்கு தந்துடவா, எனக்கு 2 மனைவிகள் இருக்கிறார்கள், உங்களுக்கு யார் விருப்பம் என்று சொல்லுங்கள், நான் தலாக் விடுகிறேன், அவர்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய தியாகத்திற்கு சொந்தக்காரர்கள் அந்த சஹாபாக்கள். மக்காவாசிகளுக்காக போர் பழக்கம் இருக்கும், மதீனாவாசிகளுக்கு அந்த பழக்கமும் கிடையாது. அவர்கள் கிராமவாசி, அவர்கள் விவசாயத்திலே பழக்கப்பட்டவர்கள். ஆனால் எதிரிகள் தாக்க முற்பட்டு வருகிறார்கள். பத்ர் யுத்த களத்தினுடைய நேரத்திலே எதிரிகள் 1000 பேர் வர்றாங்க, இங்க மொத்தமா இருக்கிறதே 300 பேர், 300 சொச்சம் பேர் தான் இருக்கிறாங்க. இப்போ அவர்களை எதிர்க்க வேண்டும். அந்த எதிர்ப்பதற்கு மதீனாவாசிகளுக்கு போர் பயிற்சியும் இல்லையே, அவர்கள் என்ன செய்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்கக்கூடிய நேரத்திலே சஹாபாக்கள் இடத்துல கேட்கிறாங்க, யோசனை கேட்கிறாங்க. மக்கத்து சஹாபாக்கள் தங்களுடைய முழு ஆதரவை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் திருப்பி திருப்பி கேட்பதை புரிந்து கொண்ட மதீனத்து சஹாபி எழுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களை குறித்து நீங்கள் சிந்திக்கிறீர்களா? எதுவும் சிந்திக்காதீர்கள், கடலில் குதிக்க சொன்னாலும் நாங்கள் குதிக்க தயார். இவ்வளவு இஸ்லாத்திற்காக தங்களை அர்ப்பணிப்பதற்காக சஹாபா பெருமக்கள் தயாராக இருந்தார்கள். வரலாற்றிலே சொல்லப்படுகிறது, வஹப் இப்னு காபூஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்பதான் இஸ்லாத்தை தழுவதற்காக அவங்க மதீனாவுக்கு வராங்க. வஹப் இப்னு காபூஸ் அல் முஸ்னி ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு வராங்க. அவங்களுடைய சகோதரர் மகர் ஹாரிஸ் அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அழைச்சிட்டு வராங்க. வந்தா மதீனால ஒத்தரும் இல்லை, மதீனா காலியாக கிடக்கிறது. விசாரித்து பார்க்கும் பொழுது மக்கள் எல்லாம் உஹத் யுத்தத்திற்காக சென்றிருக்கிறார்கள் என்ற செய்தி கிடைக்கிறது. உடனே வஹப் இப்னு காபூஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதர மகர் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, நேரா போயிடுறாங்க உஹத் யுத்தம் நடைபெறக்கூடிய இடத்துக்கு. அங்க போனா எதிரிகளுடைய சூழ்தல், எதிரிகள் சூழ்ந்து நிற்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு சொல்கிறார்கள், யார் இந்த எதிரிகளை தாக்கி அவர்களை சிதற செய்வார்கள் என்று கேட்கிறார்கள். எதிரிகள் சூழ்ந்துகிட்டாங்க. கேட்ட உடனே நான் என்று எழுகிறார்கள் வஹப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பதான் வராங்க. வந்தவர்கள் உடனே வேகமாக செல்கிறார்கள். நான் என்கிறார்கள். அம்பெய்து அந்த எதிரிகளை சிதறச் செய்கிறார்கள். செய்த நேரத்தில் திருப்பி எதிரிகள் சூழக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் திருப்பியும் கேட்கிறாங்க. திருப்பி நான் என்று மீண்டும் அவர்கள் அதே போல செய்தார்கள். மூன்றாவது முறையும் கேட்கப்பட்டது. மூன்றாவது முறையும் நான் என்று எழுந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லுங்கள், உங்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் வீரமாக சென்றார்கள், போர் செய்தார்கள். அந்த போரிலே ஷஹீத் ஆனாங்க. அந்த போரிலே ஷஹீத் ஆனாங்க. அப்படிப்பட்ட தியாகத்தை செய்தவர்கள் வஹப் இப்னு காபூஸ் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்களா, இப்படி ஒரு மௌத் எனக்கு கிடைக்காதா என்று நாங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறோம், எதிர்பார்க்கிறோம் என்று சொல்வார்களாம். அப்படிப்பட்ட தியாக செம்மலாக திகழ்ந்தார்கள் வஹப் இப்னு காபூஸ் ரலியல்லாஹு அன்ஹு. உஹது போர் நடைபெறுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அவர்கள் சுத்தி சுத்தி வந்தார்கள். ஒரு வீர பெண்மணியாக உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி சொன்னாங்க, எனக்கு முன்னும் பின்னும் வலதும் இடதும் உம்மு உமாராவை பார்த்தேன் என்றார்கள். அப்படிப்பட்ட தியாகத்தை சஹாபாக்கள் செய்தார்கள். இவைகள் எல்லாம் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, இந்த தியாகங்களுக்கு பின்னால் இஸ்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இத்தனை தியாகங்களுக்கு பின்னால் தான் இஸ்லாம் நம்மை வந்து அணைந்திருக்கிறது. ஆனால் நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த இஸ்லாத்திற்காக நாம் செய்வது என்ன? இந்த தியாகங்களை நாம் செய்திருக்கிறோமா? அவர்கள் உடலை இழந்தார்கள், உயிரை இழந்தார்கள், இரத்தம் ஓடச் செய்யப்பட்டார்கள். நாம் எல்லாம் வேர்வையாவது சிந்திக்கிறோமா? சஹாபாக்கள் உயிர் இரத்தத்தை சிந்தினார்களே, நம்ம இந்த காலத்தில் பலஸ்தீன் மக்களுடைய நிலையும் பார்க்கணும். எத்தனை தொல்லைகள் கொடுக்கப்படுகிறார்கள். ஆனால் கண்ணியமான பெருமக்களை, நாம் அவங்களை குறித்தாவது சிந்திக்கிறோமா? பலஸ்தீன் மக்கள் படக்கூடிய பாடு, அல்லாஹு அக்பர். ஒவ்வொரு நாளும் எதிரிகளால் தாக்கப்படுகிறார்கள். ரமதான் மாதத்திலையும் அவங்களுக்கு நிம்மதி இல்லை. எப்போ அடிப்பாங்கன்னு தெரியல. தராவி தொழுது கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு கொடுப்பதற்காக உணவு வருது. நம்மளாம் நியூஸ்ல பார்க்கிறோம். அவர்களுக்கு கொடுப்பதற்காக உணவு பட்டலங்கள் வருது. அவங்களாம் சாப்பாடுக்கு வழி இல்லாம எத்தனை நாட்கள் சாப்பிடாம அன்னைக்கு நியூஸ்ல போடுறாங்க, ஒரு ரொட்டி பன்னு அது பூச்சி புழு படுற மாதிரி இருக்குது, அதை ரெண்டு பேர் பிச்சுக்கிட்டு போறாங்க. அப்படி உணவுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய காலத்துல அவங்களுக்கு உணவு வருது. அந்த உணவை வாங்குவதற்காக அத்தனை பேரும் வேகமாக சென்று அதை சூழ்ந்து நிற்கும் பொழுது அங்கே அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அங்கே அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். எத்தனை கஷ்டங்களையும் அவர்கள் தாங்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்றால், ஈமானோடு இத்தனை கஷ்டங்களுக்கு மேலும் அவர்கள் ஈமானோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, அவர்களுடைய கஷ்டங்களை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் இரத்தத்தை சிந்துகிறார்களே, நாம் வியர்வையாவது சிந்துகிறோமா?
நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தீனுக்காக நாம் செய்திருக்கும் தியாகம் தான் என்ன? இந்த தீனுக்காக நாம் செய்திருக்கும் அர்ப்பணிப்பு தான் என்ன? நாம் அந்த மக்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அந்த மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் சிந்த வேண்டும். அவர்கள் இரத்தத்தை சிந்திக் கொண்டிருக்கிறார்கள். ரப்பே, நாங்கள் எங்களால் முடிஞ்சது கண்ணீரை சிந்தி ஒன்றை கேட்கிறோம், அவங்களுக்கு விடுதலையை கொடுப்பாயாக என்று நாம் எல்லாம் கேட்க வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, நம்முடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும். ஈமானிற்காக நாம் தியாகம் செய்ய வேண்டும். நம்ம நாடும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு விதமான சூழ்நிலைக்குள் சென்று கொண்டிருக்கிறது. நம் நாட்டினுடைய நிலைமையும் சொல்ல முடியல. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் நாட்டில் நல்ல ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும். நாம் எல்லாம் துஆ கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு போன ஜும்மா, இந்த முடிந்த ஜும்மாவுக்கு முந்தைய ஜும்மால டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை செய்திகளை நாம் பார்த்தோம். டெல்லியில் ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிக்கு வெளியே மக்கள் எல்லாம் பள்ளி நிறைஞ்சு வெளியே தொழுவிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு போலீஸ் போய் தொழுது கொண்டு இருப்பவர்களை காலால் மிதிக்கிறான். அதை நம்ம நியூஸில் பார்க்க முடியுது. கண்ணியமான பெருமக்களே, என்றால் நம்முடைய நாடும் எந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் நடைபெறுகிறது என்று சொன்னால் நமக்கு அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நினைவுபடுத்த வேண்டும். எதிரிகள் எப்படியெல்லாம் ரசூலுல்லாவை தாக்க முற்பட்டார்கள், எத்தனை எத்தனை கஷ்டங்களை கொடுத்தார்கள். தொழுது கொண்டிருக்கும் பொழுது ரசூலுல்லாவினுடைய கழுத்துக்கு மேல ஒட்டகத்தினுடைய குடலை வச்சிட்டு போவாங்கன்னு பார்க்கிறோமா இல்லையா? இதையெல்லாம் இன்று நடைபெறக்கூடிய காட்சிகள் நினைவுபடுத்துகிறது என்றால் அந்த நேரத்திலும் இந்த தீனுக்காக அவர்கள் செய்த தியாகத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த தீனுக்காக நாம் செய்யக்கூடிய தியாகம் என்ன? நம்ம சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுல தான் கவனம். இந்த ரமதான் மாதத்திலையும் நான் ரமதான் மாதம் அதிகமாக சொல்றது உண்டு. ரமதான் மாதம் அது பசியின் மாதமா உணவின் மாதமான்னு தெரியாத அளவுக்கு ஆகி போச்சு நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும். எல்லாம் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ரமதானின் மிக முக்கிய நேரம் எதுவோ அந்த தஹஜ்ஜுடைய நேரமோ அந்த இஃப்தாரினுடைய நேரமோ சாப்பாடுல தான் கழியுது. அடுப்பாங்கரையில தான் எல்லாத்துக்கும் நேரம் போகுது. கண்ணியமான பெருமக்களே, அது உணவுக்கான நேரம் அல்ல. உணவை சற்று முன்பாகவே தயார் செய்துவிட்டு அது அல்லாஹ்வோடு வசனிக்கக்கூடிய, அவனோடு மன்றாடக்கூடிய நேரம் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த நேரத்தில் அடுப்பங்கரையில நின்றுட்டு இருக்காதீங்க. சில நேரங்களுக்கு முன்னால் தயார் செய்து வைத்து விட்டு அந்த நேரத்தில் உட்கார்ந்து அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்து துஆ செய்யுங்கள். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். அந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்துங்கள். தஹஜ்ஜுடைய நேரம் அல்லாஹ் இறங்கி வந்து கேட்கிறான், என்ன வேணும் கேளுங்க தாரேன், என்ன வேணும் கேளுங்க தாரேன்னு அல்லாஹ் சொல்லிட்டு இருக்கிறான். நாம வந்து வேற வேற வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமான பெருமக்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இஃப்தாருடைய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அந்த நேரத்தை கிச்சன்ல நின்றுகிட்டு இருக்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, எனவே அந்த நிலைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். ரமதான் என்பது பசியின் மாதம் தான் தவிர உணவின் மாதம் அல்ல. மற்ற மாதங்களை விட கூடுதலான உணவு செலவழிக்கப்படுகிறது. மற்ற மாதங்களை விட அதிகமான உணவு ரமதான்ல தான் சாப்பிடப்படுது. அப்படியானால் அந்த ரமதானினுடைய நேரத்தை நாம் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, எனவே இந்த நேரத்திலே நாம் உங்களுக்கெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்வது, தஹஜ்ஜுடைய நேரத்தையும் இஃப்தாருடைய நேரத்தையும் தயவு செய்து நல்ல முறையில் அல்லாஹ்வோடு பேசுவதற்கான நேரமாக ஒதுக்கிவிடுங்கள். அல்லாஹ்வோடு பேசுவதற்கான நேரம் அது.
அது மற்றைய வேலைகளுக்கான நேரம் அல்ல என்பதை புரிந்து அந்த நேரத்தை அதுக்காக ஒதுக்கிடுங்க. அதற்காக மற்றைய வேலைகள்லாம் முன்னால் முடிச்சிருங்க. அதற்கான ஏற்பாடுகளை முன்னேற்பாடாக செய்து கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சஹாபாக்கள் இந்த தீனுக்காக செய்த தியாகத்தை நினைத்து பாருங்கள். இன்றைய காலத்தில் பலஸ்தீன் மக்கள் செய்யக்கூடிய தியாகத்தை நினைத்து பாருங்கள். கண்ணியமான பெருமக்களே, அந்த தியாகத்தில் ஒரு துளியாவது நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டு விட வேண்டும். அந்த தியாகத்தில் ஒரு சின்ன அளவாவது நாம் செய்துவிட வேண்டும் என்பதிலே நீங்கள் உறுதி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மை தன்னுடைய தீனுக்காக வாழக்கூடிய மக்களாக ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய வாழ்க்கையை தீனுக்கான வாழ்க்கையாக ஆக்கி வைப்பானாக. நம்முடைய வாழ்க்கை முழுக்க இந்த தீனுக்காக ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் அவனோடு பேசக்கூடியதிலே நமக்கு லைஃபை ஏற்படுத்தி தருவானாக. அவனோடு துஆ கேட்டு அவனோடு மன்றாடக்கூடிய அந்த நிலையை நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. அதிலே ஒரு காதலை தருவானாக, அதிலே ஒரு இன்பத்தை தருவானாக என்று வேண்டிக் கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ துஆலையும் பலஸ்தீன் மக்களுக்காக நாம் துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய துஆவை கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் ஃபாத்திஹா. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. فلك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت ولك الحمد بعد الرضا ولك الحمد على كل حال. سبحان ربي الأعلى الأعلى الوهاب. اللهم أنت خلقتنا وأنت تهدينا وأنت تطعمنا وأنت تسقينا وأنت تميتنا وأنت تحيينا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்கள் குடும்பத்தார்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்கள் ஊர்வாசிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, அனைத்து முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, உன்னுடைய ரஹ்மத்தை தடுத்துவிடக்கூடிய பாவங்களிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக, உன்னுடைய பாதுகாப்பை தடுத்துவிடக்கூடிய பாவங்களிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக, உன்னுடைய உதவியை தடுத்துவிடக்கூடிய பாவங்களிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் வாழக்கூடிய காலங்களிலே இந்த தீனிலே நிலையாக வாழ்வதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் மரணிக்கும் பொழுது முஸ்லிம்களாகவே மரணிக்கக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய நாட்டிலே நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு உதவி செய்வாயாக. எங்களுடைய நாட்டிலே நாங்கள் நிம்மதியாக உன்னுடைய வழக்கங்களை ஈடுபடுவதற்கு உதவி செய்வாயாக. எங்களை இந்த தீன்படி வாழ்வதற்கு யாரெல்லாம் தடுக்க நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நீ ஹிதாயத்தை நாடி இருந்தால் ஹிதாயத்தை கொடுப்பாயாக, இல்லை என்றால் உன்னுடைய சக்தியை அவர்கள் மீது காட்டுவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் செய்த பாவங்களின் காரணத்தினால் எங்கள் மீது இரக்கப்படாதவர்களை நீ எங்கள் மீது சாட்டி விடாதே யா அல்லாஹ். உன்னை அஞ்சாதவர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நாட்டிலே நல்லாட்சியை ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாட்டிலே நல்லாட்சியை ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாட்டிலே நல்லாட்சியை ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு சாதகமான ஆட்சியை ஏற்படுத்தி தருவாயாக. இந்த நாட்டிலே எல்லா மக்களும் நிம்மதியாக வாழ்வதற்கு யார் உதவியாக இருப்பார்களோ அத்தகைய ஆட்சியை ஏற்படுத்தி தருவாயாக. இந்த நாட்டிலே மத வரியை ஏற்படுத்தி, இந்த நாட்டிலே இன வெறியை ஏற்படுத்தி மக்களை பிரித்தால நடக்க விரும்பக்கூடியவர்களை யா அல்லாஹ் அவர்களை நீ பிரித்து விடுவாயாக. அவர்கள் சூழ்ச்சியை நீ முறியடிப்பாயாக. அல்லாஹ் யா ரஹ்மானே, அவர்கள் எத்தனை சூழ்ச்சிகளை செய்தாலும் அத்தனை சூழ்ச்சிகளையும் நீ முறியடித்து விடுவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய சூழ்ச்சியை அவர்கள் பக்கமே நீ திருப்பி விடுவாயாக. அவர்கள் சூழ்ச்சியை அவர்கள் பக்கமே நீ திருப்பி விடுவாயாக. அவர்கள் சூழ்ச்சியை அவர்கள் பக்கமே திருப்பி விடுவாயாக. அவர்களை சிதறச் செய்து விடுவாயாக. அவர்களை பிரித்து விடுவாயாக. அவர்களுக்கு மத்தியிலே வேற்றுமையை ஏற்படுத்தி விடுவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, யாரெல்லாம் இந்த நாட்டிலே ஒற்றுமையை விரும்புகிறார்களோ அவர்களை எல்லாம் நீ ஒன்று சேர்ப்பாயாக, அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக. இந்த நாட்டிலே எல்லா மதத்தவர்களும் நிம்மதியாக வாழ்வதற்கு யா அல்லாஹ் நீயே உதவி செய்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் எல்லா காலங்களிலும் நம்முடைய இஸ்லாம் மார்க்கத்தின்படி நிம்மதியாக வாழ வேண்டும். அதன் வணக்கங்களை நிம்மதியாக செய்ய வேண்டும். அதனுடைய இபாதத்துகளை நிம்மதியாக செய்ய வேண்டும். அதில் எங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நீ பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, பலஸ்தீன் மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, பலஸ்தீன் மக்கள் பலவிதமான கஷ்டங்களில் சிக்குண்டு இருக்கிறார்கள். யா ரஹ்மானே, உன்னுடைய மஸ்ஜித் அக்ஸாவிற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். யா ரஹ்மானே, அந்த புனிதமான பள்ளி இஸ்லாத்தை விட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். யா ரஹ்மானே, யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், நீ அவர்களுக்கு உதவி செய்வாயாக. அவர் கரங்களை பலப்படுத்துவாயாக. அவர்கள் எதிரிகளின் சூழ்ச்சியை முறியடிப்பாயாக. அவர்களை யார் அழிக்க நினைக்கிறார்களோ அவர்களை நீ அழித்து ஒழிப்பாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, உன்னுடைய உதவியை பத்ரிலே நீ எப்படி செலுத்தினாயோ அப்படி நீ செலுத்துவாயாக. யா அல்லாஹ், உனக்கு காரண காரியங்கள் தேவையில்லை யா அல்லாஹ், உனக்கு காரண காரியங்கள் தேவையில்லை யா அல்லாஹ். பெரும் யானைப்படையை அழிக்க அபாபீல் பறவை போதுமானதாக இருந்தது யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க சிலந்தியும் புறாவும் நீ போதுமானதாக ஆக்கி வைத்தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நாடியதை நாடிய பொழுது உடனே செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவன் யா அல்லாஹ். குன் என்று சொன்னால் உடனே உண்டாகிவிடும் யா அல்லாஹ். இந்த பலஸ்தீன் மக்களுக்கு முழுமையான வெற்றியை உடனே உண்டாக்குவாயாக. அவர்களுக்கு உடனே உண்டாக்குவாயாக. அவர்களுடைய எதிரிகளுக்கு கேடாக அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்யப்படுகிறதோ அத்தனை சூழ்ச்சிகளையும் நீ முறியடிப்பாயாக. அத்தனை சூழ்ச்சிகளையும் நீ முறியடிப்பாயாக. முஸ்லிம்களுக்கு நீ உதவி செய்வாயாக. முஸ்லிம்களை அவர்களுடைய இஸ்லாத்திலே நிலைத்திருக்க செய்வாயாக. வாழும் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிலேயே எங்களை வாழச் செய்வாயாக. நாங்கள் மரணிக்கக்கூடிய நேரத்திலும் அந்த புனிதமான கலிமாவை ஓதியவர்களாகவே நாங்கள் மரணிப்பதற்கு யா அல்லாஹ் நீயே தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் நீயே உபகாரம் செய்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் யா அல்லாஹ். ஆனால் நீ அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன் யா அல்லாஹ். நாங்கள் எதையெல்லாம் கேட்டோமோ, எதையெல்லாம் கேட்க வேண்டும் நாங்கள் கேட்காமல் இருக்கிறோமோ அத்தனையும் நீ அறிந்தவன் யா அல்லாஹ். நீ உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு அள்ளி தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உடலிலே ஆரோக்கியத்தை தருவாயாக, உள்ளத்திலே ஆரோக்கியத்தை தருவாயாக, அமல் செய்யக்கூடிய ஆற்றலை தருவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, உன்னுடைய வழிபாட்டிலே எங்களுடைய ஹயாத்தை நீளமாக்கி வைப்பாயாக. எங்கள் பெற்றோர்களுடைய ஹயாத்தை நீளமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்கள் பெற்றோர்களை யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சரீர சுகத்தை கொடுப்பாயாக. யாரெல்லாம் முன்னிடத்திலே வந்து விட்டார்களோ அவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. அவர்கள் கபரை சோன பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் சரீர சுகத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, நீண்ட காலங்கள் நாங்கள் வாழ வேண்டும், பல ரமலான்களை அடைய வேண்டும், அதிலே நல்ல அமல்களை செய்ய வேண்டும். யா அல்லாஹ் நீயே தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் நீயே தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் நீயே தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் கைரி மா சஅலக மின்ஹு நபியுக சய்யிதுனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் ஷர்ரி மா இஸ்தஆத பிக அன்ஹு நபியுக சய்யிதுனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ அன்தல் முஸ்தஆன் வ அலைக்கல் பலாக் வ லா ஹவ்ல வ லா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அஅயுன் வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா اغفر لنا وارحمنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولجميع المسلمين. رب ارحمهما كما ربياني ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. صلى الله على.